ஞாயிற்றுக்கிழமை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் சென்னை அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. கடைசியாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடி 5 போட்டிகளிலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியே வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய நூர் அகமது ஆட்டநாயகன் விருதை வென்றார். இருப்பினும் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தவர் மும்பை அணியை சேர்ந்த இளம் சுழற்பந்து வீச்சாளர் விக்னேஷ் புதூர்தான். தனது முதல் போட்டியிலேயே ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே மற்றும் தீபக் ஹூடா ஆகியோரின் விக்கெட்களை வீழ்த்தியுள்ளார். ரோஹித் சர்மாவிற்கு பதிலாக இம்பாக்ட் வீரராக வந்த இவர் போட்டியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஐபிஎல்லில் தனது முதல் ஓவரிலேயே Chennai Super Kings captain Ruturaj Gaikwad விக்கெட்டை வீழ்த்தினார். அதன் பிறகு சிவம் துபே மற்றும் தீபக் ஹூடா ஆகியோரின் விக்கெட்களை அடுத்தடுத்து எடுத்து ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினார். 4 ஓவர்களில் 32 ரன்கள் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்களை வீழ்த்தியுள்ளார் விக்னேஷ் புதூர். கேரளாவில் மலப்புரத்தைச் சேர்ந்த சுழற் பந்துவீச்சாளர் விக்னேஷ் புதூர் மும்பை இந்தியன்ஸ் அணியால் ஏலத்தில் ரூபாய் 30 லட்சத்திற்கு வாங்கப்பட்டார். இதுவரை அவர் சீனியர் லெவல் அணியில் கேரளாவிற்காக விளையாடவில்லை என்றாலும் அவரின் திறமையை நம்பி மும்பை இந்தியன்ஸ் அணி ஏலத்தில் எடுத்தது. U14 மற்றும் U19 லெவலில் மட்டுமே விளையாடியுள்ள விக்னேஷ் தற்போது கேரளா கிரிக்கெட் லீக்கில் ஆலப்பி ரிப்பிள்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். மேலும் இவர் தமிழ்நாடு பிரிமியர் லீக்கிலும் விளையாடி உள்ளார். கேரளாவைச் சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநரின் மகன்தான் இந்த விக்னேஷ் புதூர். உள்ளூர் கிரிக்கெட்டில் சிறப்பாக வந்து வீசியதன் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து இருந்தார். தனது கல்லூரிக்காக விளையாடிய போட்டிகளில் அதிக விக்கெட்களை வீழ்த்தி அசத்தியிருந்தார். இவரின் திறமையைக் கண்டு இவரை தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற ஏசி 2-0 போட்டிக்கு அனுப்பியது மும்பை இந்தியன்ஸ். அங்கு எம்ஐ கேப்டவுன் அணியில் நெட் பவுலராக இருந்து பயிற்சிகளை பெற்றார்.